இவன் இன்னும் திருந்தல மாமா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தான் இன்னும் கொஞ்சம் கூட திருந்தாம அவங்க நாட்டுல எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் இதுக்கு காரணம் இந்தியா தான், இந்தியா தான் இந்த சம்பவத்தை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்னும் நம்ம மேலேயே குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பாகிஸ்தான் பண்ண விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்பதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை முடிஞ்சு நம்ம நம்ம வாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிஞ்சா கூட பாகிஸ்தான்ல உள்நாட்டுல எக்கச்சக்கமான பிரச்சனை வந்திருக்குங்க. ஒரு பக்கம் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அவங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் தாலிபான் வந்து குடைச்சல் கொடுக்குறாங்க. இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான்ல சனிக்கிழமை கைபர் பக்துங்வால உள்ள வசிரிஸ்தான் மாவட்டத்துல என்ன இருக்கு அப்படின்னா, பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் போன ஒரு வாகனத்து மேல பெரிய தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. அந்த ஒரு தாக்குதல்ல பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் பதிமூணு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. இந்த ஒரு சம்பவத்தை கேட்கும்போது நம்ம எல்லாத்துக்குமே அதிர்ச்சியா வந்து இருக்கும். ஆனா என்னதான் இது ஒரு அதிர்ச்சியான சம்பவமா இருந்தாலும் பாகிஸ்தான்ல இது மாதிரி சம்பவங்கள் அடிக்கடி நடந்துட்டு தாங்க வந்துட்டு இருக்கு. அங்க பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே இல்லை. பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் விதமா மாத்தி மாத்தி இது மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இப்ப ஏற்பட்ட சம்பவத்துக்கு பாகிஸ்தான் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்த ஒரு சம்பவம் யாருனால தெரியுமா நடந்திருக்கு? இந்தியானால தான் நடந்திருக்கு. இந்தியா தான் இந்த ஒரு தாக்குதலை வந்து பண்ணியிருக்காங்க. எங்க மேல வன்மத்தை கக்கும் விதமா இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. அதனால நாங்க சும்மா விட மாட்டோம், இந்தியா தான் இந்த ஒரு தாக்குதலை வந்து பண்ணியிருக்கணும்னு சொல்லி இது மாதிரி இந்தியா மேல பழிய போட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்கும்போது நமக்கே மட்டும் கோவம் வருது, நம்மளோட ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கு கோவம் வராமல் இருக்குமா? அதனால தான் நம்மளோட foreign ministry spokesperson Randhir Jaiswal வந்து இதை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காருங்க. அதாவது ட்விட்டர் பக்கத்துல என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு இந்தியாவை குறை சொல்றதே வேலையா போச்சு, தேவையில்லாம இந்த விஷயத்துல எங்க மேல பழிய போட்டிருக்காங்க. பாகிஸ்தான்ல நடந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, பாகிஸ்தான் பொய் சொல்றதே வேலையா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட குற்றச்சாட்டுக்கு நம்ம இந்தியா வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கோம். உண்மையில பாகிஸ்தான் என்ன லாஜிக்ல இந்தியா மேல குற்றச்சாட்டு வச்சாங்கன்னே தெரிலங்க. ஏன்னா கைபர் பக்துன்க்வா எங்க இருக்கு, இந்தியா எங்க இருக்கு? கைபர் பக்துன்க்வால எவ்வளோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். அங்க யார் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு அச்சுறுத்தல் கொடுக்குறா அப்படின்ற எல்லா விஷயமும் நமக்கு தெரியும். இப்படி இருக்கும்போது நம்ம கிட்டே கதை சொல்ல பாக்குறாங்க பாத்தீங்களா, இந்தியா வந்து சும்மா விடுவாங்களா? அதனாலதான் இந்த விஷயத்துல பாகிஸ்தான் குற்றச்சாட்டு வச்சவொடனே நம்ம கரெக்டா அந்த ஒரு குற்றச்சாட்டை மறுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துட்டோங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் வேற தேவையில்லாம காஷ்மீர் விஷயத்தை பத்திலாம் வந்து பேசியிருக்காருங்க. அங்க வந்து நேவல் அகாடமியில வந்து பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காஷ்மீர் சகோதரர்கள் வந்து நிறைய பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்காண்டியாவது நம்ம காஷ்மீர் சுதந்திரத்துக்காண்டி போராடணும். காஷ்மீர் சுதந்திரத்துக்காண்டி பாகிஸ்தான் மட்டும்தான் வந்து போராடுறாங்க. அதனால நம்ம இந்த பிரச்சனையை ஐநா சபை வரைக்கும் கொண்டு போய் எப்படியாவது காஷ்மீர் மக்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தேவையில்லாம இந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஆல்ரெடி இது மாதிரி காஷ்மீரை பத்தி சர்ச்சையான கருத்து சொன்னனால அடுத்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சுன்னு தெரியும். இப்படி இருக்கும்போது இப்போ ஏன் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியலான ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காரோ தெரிலங்க. உண்மையிலே பாகிஸ்தான் எவ்வளோ அடி வாங்கினாலும் திருந்த மாட்டாங்க போலங்க. அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே அப்படித்தான் வந்திருக்கு. இனி பாகிஸ்தானுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போதோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.